சத்தம் வரலையாப்பா? ஓகே தம்பி, ஓகே தம்பி. இவ்வளோ நேரம் நான் சத்தத்தை சைலண்ட்டில் வச்சுட்டு பேசிகிட்டு இருந்திருக்கேன் தம்பி. ஓகேப்பா. நெட்டு வேற சுற்றிக்கிட்டே இருந்துச்சுப்பா.
இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க நம்ம Ramya sister. Thank you, thank you sister. Ramya sister Jana இயல் அப்படின்றாங்க. இது உங்களுடைய ஐடியா ரம்யா சிஸ்டர்? ஜனா இயல்ன்றது. ஓகே, ஓகேங்களா? அம்மா சத்தம் காணோம், அழுகுறாங்க தம்பி. ஓகே தம்பி, ஓகே தம்பி, போட்டேன் தம்பி, போட்டேன் தம்பி. சுத்திக்கிட்டு இருந்துச்சு தம்பி. சாரி தம்பி, சாரி தம்பி. இந்த சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னீங்களா? இது வரைக்கும் நான் படிச்சிட்டேன் கமெண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா சுத்தி இருந்திருக்கு. சாரிப்பா, சாரிப்பா. படிச்சிட்டேன், படிச்சிட்டேன் அம்மா, படிச்சிட்டேன். கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஒரு 4 மணியை போல் பேசலாமா தம்பி? ரம்யா சிஸ்டர், ஜெயாமா, எல்லாரும் இருக்கீங்களா? நிசா சிஸ்டர், குயின் சிஸ்டர், நம்ம டேவிட் ராஜ் வந்திருக்காங்க.
இங்கே காலை பிடிச்சி.
காலை பிடிச்சிருப்பாங்க.
இந்த
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி அவர்கள் ஐடியை பாருங்கள் ப்ளீஸ் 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 அப்படின்றாங்க. ஓகே ஓகே, பார்க்குறேன். என்னோடய சார்ட்ஸில் ஒரு கமெண்ட் மட்டும் கொடுங்க, நான் அப்புறமேல் பேசுகிறேன். ஒரு 4 மணியை போல் லைவ் போடலாம், ஓகேவா? ரம்யா வீடியோ சாங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஓகே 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 ஓகே, பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. 4 மணிக்கு பேசலாம். ஓகே, பாய் பாய், அனைவருக்கும் பாய். லைவை கட் பண்ணுறேன். நம்ம லைவுக்கு வந்து 4 மணிக்கு பேசலாம், ஓகேவா?